சத்தியமானவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி வெளிப்படுத்தல் இருபத்தொன்னு ஐந்திலே நாம் பார்க்கிறோம். சி- சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர் இந்த வசனங்களை சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்கிறார். ஆகவே இந்த சத்தியமான தேவன், அவர் உண்மையுள்ள தேவன். தேவன் சத்தியமானவர், அவருடைய வார்த்தையும் சத்தியமானது. கர்த்தருடைய வசனங்கள் சத்தியமும் உண்மையும் மாயிருக்கிறது. கர்த்தருடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். அவர் தம்முடைய வார்த்தைகளை குறித்து சாட்சி கொடுக்கிறார். தம்மை குறித்து தாமே சாட்சி கொடுக்கிறார். கர்த்தருடைய சாட்சி மெய்யானது. நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். சகலம் என்று சொன்னால் இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா விதமான காரியத்தையும் அவர் புதிதாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். பின்னும் அவர் யோவானிடம் இவைகளை எழுது என்று கட்டளை இடுகிறார். கர்த்தருடைய வசனங்கள் நாம் நம்முடைய இருதயத்தில் பதிய வைத்திருக்க வேண்டும். நம்முடைய மனது தேவ வசனத்தினால் நிறைந்திருக்க வேண்டும். ஞாபகத்திலும் வைத்திருக்க வேண்டும். அனுதினமும் ஜீவியத்தில் கர்த்தருடைய வசனம் பேச வேண்டும். இதே சத்தியமானவர், அவர் ஜீவனானவர், பெலனானவர் என்பதை நாம் நினைவு கூறுவோம். ஆமென். ஆமென்.